வணக்கம், இது Tamil dialogue two point O. Night ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு ரூல் பிரேக் நடந்திருக்கு. இந்த முறை சிங்கிளாக ரூல் பிரேக் பண்ணலை, மொத்தம் ஆறு பேர் கொண்ட குழு ரூல் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து ஏழாவதாக ஒரு நம்பரும் வந்து அப்புறமா ஜாயின் பண்ணிட்டாரு. அதில் அதாவது திருட்டுத்தனத்தை பார்த்துட்டா அவனுக்கும் பங்கு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பங்கு கொடுத்து அவனை ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அருண், விஷாலு, தர்ஷிகா, ஆனந்தி, Sachana, அன்ஷிதா. இந்த ஆறு பேர் கொண்ட குழு தான் இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இதில் கேப்டன் வேற அருண். ஃபஸ்ட்டு நேற்று vijaysethupathy என்ன சொன்னார், ரெண்டு பெண்களை வச்சு கனெக்ட் பண்ணார். ஒன்று அன்ஷிதா, இன்னொன்று Sachana. அதாவது முதல் நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்வாப் ஆகிட்டு வரும்போது ஆண்கள் வந்து அன்ஷிதா அவங்க டீமில் இருக்கிறத மறந்துட்டாங்க, சாப்பிட்டுட்டாங்க, சாப்பாடு பத்தலை. அப்போ கோச்சுட்டு இவங்க போயிட்டாங்க. வந்து எல்லாரும் வந்து சாரி கேட்டாங்க, அது நல்லா இருந்தது. இந்த பக்கம் இன்னைக்கு அதாவது Sachana என்ன பண்ணாங்க, வாரத்தின் கடைசி நாளில் இங்கே வந்து சாப்பாடு இல்லை, ஆண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் டீமில் இருக்கிற அரிசி டப்பாலேருந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க ரஞ்சித் முன்னாடியே. ஸோ இவ்வளோ தூரம் அவங்க ரூல் பிரேக் தான் பண்ணியிருக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டி விட்டதே தப்பு அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருக்கிறாரு, வார்ன் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கிராசரியே எடுத்து மாற்றிருக்கிறாங்க அவங்க. இதுக்கு vijaysethupathy செருப்படி கொடுப்பாருன்னு பார்த்தா வந்து பாராட்டிட்டாரு, நல்லது பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க Sachana, ஆனால் அது ரூல் பிரேக்கு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லேசாக தடவி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வேற வாங்கி கொடுத்துட்டு போனாருங்க. இந்த அம்மா ஓடி போய் டாடி டாடி டாடி, நான் ஏதோ முக்கியமான விஷயத்த சொல்லாமல் அட்ரஸ் பண்ணாமல் விட்டார் போல இருக்கு, ஏதோ சொல்ல போகிறாங்க போல இருக்குன்னு பார்த்தா ஃபைவ் ஸ்டார் வேணும்னு கேட்குறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா வாங்கி அனுப்புகிறாரு. என்ன சொன்னார், Sachana வந்து அப்படியே அன்ன தெரேசாவாக மாறிட்டாங்க, அன்னம்லாம் அரிசி எடுத்து போட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பெண்கள், ஆனந்தி, தர்ஷிகா, பவித்ரா, இவங்க வந்து கேமராவில் வந்து பாவம் பிக் பாஸ் அவங்கள சாப்பாடு கொடுங்க அப்படின்லாம் சொல்ல பிக் பாஸும் கொடுத்தாரு. இது ஒரு வழியாக பாசிட்டிவாக தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாக்கே தெரியும், அதனால தான் ரூல் பிரேக்குனாலும் பண்ணாங்க. இப்படி ரூல் பிரேக்கை வந்து ஸ்ட்ராங்காக கண்டிக்காமல் விட்டதுனால Sachana இப்போ அடுத்த ரூல் பிரேக் இறங்கிட்டாங்க. இங்கே ஆறு பேர் கொண்ட குழு இல்லை பண்ணாங்க. அதுல ஏன் Sachana மட்டும் சொல்கிறோம்னா என்ன நடக்குதுன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க வெளியில கார்டன் ஏரியாவில் இந்த ஆறு பேர் கொண்ட குழு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படா போவாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த தர்ஷிகா வந்து வாக்கிங் போகிற மாதிரி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. Sachana உள்ளே இருக்கிறாங்க, அவங்க தூங்குற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறாங்க, திரும்ப வர்றாங்க. இப்போ விஷால் இந்த Sachana இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் முக்கியமான வெப்பன் சப்ளையர்ஸ். விஷால் பார்த்தீங்கன்னா அந்த ஹுட் இருக்குல்ல, நம்ம காய் கட் பண்ணுவோம்ல, அந்த ஹுட்டு மேலே வந்து ரெண்டு கப்பு வெந்நீரோ ஏதோ டீயோ எடுத்துகிட்டு வராரு. அது ரெண்டு கப்பை வந்து நார்மலாகவே எடுத்துகிட்டு வரலாமே, இவன் எதுக்கு ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு வரான்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. என்னென்னா அது எடுத்துகிட்டு வந்தது வந்து டீ சர்வ் பண்ணுறதுக்கு இல்லை, காய் வெட்டுறதுக்கு. வெளியில் அந்த டீம்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்களே, அவர் அங்கேருந்து வெங்காயம், தக்காளி, இந்த கத்தி, இன்னும் சில மசாலா ஐட்டங்கள்லாம் வந்து காயெல்லாம் வந்து Sachana, விஷால் இவங்க ரெண்டு பேர் தான் வெப்பன் சப்ளையர்ஸ். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து சப்ளை பண்ணுறாங்க. இவங்க கார்டன் ஏரியாலேயே க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே எப்படா போவாங்க போவாங்கன்னு அந்த மூணு பேரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் அவங்க மூணு பேர் போயிட்டாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு Sachana வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீம் உள்ளே போகுதுங்க. உள்ளே போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டரை மணிக்கு மேலே யாருமே ஏஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கலாமா? ஆண்கள் டீம் ஃபுட்டு எது, பெண்கள் டீம் ஃபுட்டு எது? இங்கே Sachana விஷால் பார்த்தீங்கன்னா முட்டையை திருடுறாங்க. திருடி இங்கே கொடுக்குறாங்க மூணு முட்டை, அப்புறம் வந்து எக் பிரியாணி ஆக்சுவலி அவங்க செஞ்சது. இது இன்றைக்கி மட்டும் நடக்கலையா, நேற்று வேற நடந்திருக்கு அப்படின்னு விஷால் சொல்கிறான். அவங்க பேச்சிலேருந்து நம்ம கேட்டுக்கிறோம் அதை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பண்ணலாம், அதாவது இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, விஷால் மஞ்சரி ரெண்டு பேர் தான் போட்டியில் இருக்கிறாங்க. விஷால் ஜெயிச்சுட்டா இதை வந்து பண்ணுவாங்க, விஷால் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டியா. இதே மஞ்சரி ஜெயிச்சுட்டா மஞ்சரி பேரை சொல்லி இவங்க பார்ட்டியா. என்ன அளவு பிளான் பாருங்க. அங்கே சாப்பாடு இல்லாமல் மற்றவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சரி இவ்வளோ பேர் தானே பண்ணாங்க, ஏன் சாச்சனாவை சொல்கிறோம் அப்படின்னா, Sachana என்ன சொன்னாங்க vijaysethupathy கிட்ட, சார் நான் அவங்க கஷ்டப்படுறாங்க ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்துட்டு போய் போட்டேன் சார். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு சார், அது ஏன் ஃபுட்டு கிடையாது சார், அது எல்லாருடைய ஃபுட்டு இல்லை சார், பெண்கள் டீமுடைய ஃபுட்டு இல்லை சார். அப்போ நான் அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், ஏன் பங்கு இல்லை அது, அது எல்லாருடைய பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டேன் சார் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இப்போ திருடுனீங்களே அது உங்கள் பங்கா? அதுவும் எல்லாருடைய பங்கு தானே. இப்போ ஸ்பெஷல் பாராட்டு இவங்களுக்கு தானே விஜேஎஸ் கொடுத்தாரு, அதனால தான் நம்ம இவங்கள சொல்கிறோம். இதில் இவர் முட்டாள் ஆகுனது பத்தாதுன்னு நம்மளை வேற முட்டாள் ஆகுறாரு பாருங்க, எவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமன் படம் ரேஞ்சில் அந்த சீன்லாம் எடுத்துகிட்டு போய் கனெக்ட் பண்ணார். நானும் வந்து முதல் மூணு வாரம் ஃபயர் விட்டோம், அடுத்து ரெண்டு வாரம் ஒழுங்காக பண்ணலன்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்தோம். நேற்று ஏதோ ஒரு வகையில் சரி அதை அப்படி தான் முடிப்பாங்க, பெருசாக திட்ட மாட்டார், ஆனால் லைட்டாக வான் பண்ணியிருக்கிறாரு, சௌந்தர்யாவது கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி நடந்துட்டு இருக்கு. இது யாராவது பார்த்துடுறாங்களா பார்த்துடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ரயான் பார்த்துட்டான், வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவன் வந்து இது எத்தனை நாளாக நடக்குது, எவ்வளோ எடுக்கிறீங்க, எங்கேருந்து எடுக்கிறீங்கலாம் பல கேள்விகளை கேட்டான். சரி ஏதோ போட்டு கொடுக்க போகிறான் போலதுன்னு நினச்சோம். ஐயோ பார்த்துட்டானே பார்த்துட்டானேன்னு சொல்லிட்டு இவங்க முடிக்கிறாங்க. அப்புறம் அவன் உள்ளே போகிறான், போய் சொல்லாதன்றாங்க, உள்ளே போகிறான். உள்ளே வந்து ஜாக்லின் சௌந்தர்யா அவங்க பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போயிட்டு சொல்லி விட்டான், அவங்க சமைச்சிட்டு இருக்கிறாங்க விஷால் அன்ஷிதா அப்படின்னதும் பார்த்தீங்கன்னா அப்படியா சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. போட்டோமா, அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் நடக்கிற ஒரு அநீதி இல்லையா இது? இது என்ன சின்ன வயசில் கூட்டாஞ்சோறு ஆக்குறதா, இல்லைன்னா வந்து ஹாஸ்டல் லைஃப்பில் செய்கிறதா? இவங்க பிக்னிக் போய் செய்கிறாங்களா? பிக் பாஸ் வீடு இல்லை, அங்கே சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அன்றைக்கி முத்து வந்து டாஸ்க்குக்காக அங்கே வந்து கசப்பு ஜூஸ் குடிக்க போகிறாங்க. இந்த டாஸ்கில் அதை குடிச்சிட்டா ரொம்ப கசப்பாக இருக்குங்க, விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை எடுத்ததுக்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் முத்து கையை பிடிச்சிட்டு அப்படியே கிச்சன் வரைக்கும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு கிச்சனில் வந்து ஓப்பன் பண்ணுறாரு. பாக்கெட்டில் இருக்கிற சர்க்கரை எடுத்து கொட்டுங்க அப்படின்னு. அப்போ சக்கரைன்னா அவ்வளோ உஷாராக இருக்கீங்க, டாஸ்கில் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும்னு பார்க்குறீங்க. அப்போ இதுவும் அதானே. Sachana சாப்பாடு ஊட்டும் போது என்ன சொன்னார் பிபி, இங்கே எதுக்கு நான் தனித்தனியாக கிராசரி டாஸ்க் வைக்கிறேன், அதுக்கு எல்லாருக்கும் ஒன்றா வச்சிருவனே அப்படின்லாம் சொன்னார்ல. அப்படி இருக்கும்போது டீமுடைய ஃபுட்டை இதில் விஷால் வந்து, அதாவது இந்த வாரம் பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்கல்ல, அப்போ ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கெட் சிக்கன் எடுத்துருவாங்களாம். அதான் பெண்கள் டீமில் ஆண்கள் டீமில் எடுப்பாங்க. நாளைக்கு நம்ம இந்த மாதிரி திருட்டு பிரியாணி, அதாவது அவர் வச்சிருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா இருட்டுக்கடை திருட்டு பிரியாணியா, அதுக்கு வந்து நீங்கள் மூணு பீஸ் கொடுங்க, நாங்கள் மூணு பீஸ் போட்டு சிக்கன் பிரியாணி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுருக்குறாங்க. இது மற்றவங்களுக்கு செய்கிற அநீதி இல்லையா? எல்லாரும் தூங்க போனதுக்கப்புறம் இப்படி திருட்டுத்தனமா. இதில் இந்த அக்கா இருக்காங்களே, அன்ஷிதா அக்கா, அவங்க என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு சம்மந்தி பஞ்சாயத்து இதே Sachana அன்ஷிதான் வரும்போது அன்ஷிதாவையும் பாராட்டி இருந்தார் விஜேஎஸ். என்ன சொன்னார், அவங்க என்ன சொன்னாங்க, நான் சாப்பாடு விஷயத்தில் அப்படி பண்ண மாட்டேன் Sachana, சாப்பாடு விஷயத்தில் அப்படி பண்ண மாட்டேன் சாச்சனான்னாங்களே. இங்கே பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமாக சமைக்கிறது இல்லாமல் யாராவது வந்தால் ஷேர்லாம் கொடுக்க முடியாது. மற்றவங்களாம் என்ன சந்தோஷமாக இருப்பாங்க. அருண்லாம் என்ன இருக்கான்னா, பார்த்துட்டா ஒன்றும் இல்லை, ஷேர் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. ஷேரெல்லாம் கொடுக்க முடியாது, ஷேரெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. சாப்பாடு விஷயத்தில் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னா அப்போ பண்ணியிருக்கிறாங்க தானே இவங்க. இப்போ அதை எதிர்த்து அப்போ கேட்ட Sachana, அப்போ ஓவராக தான் அவங்க கேட்டாங்க, எக்ஸ்ட்ரா ஃபுட்டு தான் கேட்டாங்க. அப்போ கேட்ட Sachana இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஐக்கியமாயிட்டாங்க. இதே மற்றவங்க பண்ணாங்கன்னா விட்டுருவாங்களா இவங்க? இங்கே மிகப்பெரிய பிரச்சனை சீசன் ஃபோர்லேருந்து நம்ம பார்க்கும்போது சாப்பாட்டில் தான் நிறைய வந்திருக்கு, அதுக்கு முன்னாடியும் சரி. அப்படி இருக்கும்போது கும்பலாக சேர்ந்து இப்படி பண்ணுறது என்னது இது? எங்கேருந்து வருது இந்த தைரியம்? vijaysethupathy முட்டாளாக்கிடலாம் அப்படின்னு தானே கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேருந்து வருது தைரியம்? சாச்சனாவை அவர் கண்டிக்கல, ஸ்ட்ராங்காக கண்டிச்சிருந்தார்னா நீ பண்ண தப்புமா, நீ நல்லது பண்ணணும்னு நினச்சாலும் அது டீமோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், இல்லை பிக் பாஸ் கிட்ட கேட்டிருக்கணும், அதுக்கு வேற வழிகள்லாம் இருக்குது நல்லது பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி திருட்டுத்தனத்தை பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா இது நடந்திருக்குமா? டேடி டேடி ஃபைவ் ஸ்டார் வாங்கி கொடுங்க டேடின்னு கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க. நைட்டே போயிட்டு இந்த விதிமீறலை பண்ணுறாங்க. நைட்டே பண்ணக்கூடாதுல்ல. இதில் கேப்டனாக இருக்கிற அந்த அருண்கான பரவாயில்ல, நல்லா ஃபஸ்ட்டு ரொம்ப மொக்கையாக இருந்தா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரா அப்படி போல இருக்கு, ஃபைனலிஸ்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இது கேப்டனாக இருக்கும்போதே இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டு இருக்கு சைலண்ட்டாக. மற்ற இடத்துலாம் பார்க்கும்போது கேப்டன் இது ரொம்ப தப்புங்க, கேப்டன் இப்படி தாங்க பண்ணணும், எல்லாருக்கும் ஈக்குவலாக பார்க்கணுங்க அப்படின்லாம் சொல்கிறது. இங்கே தர்ஷிகா ஆனந்திலாம் அந்த லிஸ்ட்லேயே டே எங்கள் அப்பா நம்ம ஆச்சரியமா இருந்தது, எப்படா இவங்க இங்கே வந்தாங்க அப்படின்னு.
இப்படி அவங்களுக்கு சாப்பாடு இல்லை கஷ்டப்படுறாங்க கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேமரால கேட்டாங்களாம். அதுக்கு ஒரு பாராட்டு வேற விஜேஎஸ் கிட்ட. இப்போ இங்கே வந்து அவங்க சாப்பாடை திருடி சாப்பிட்றாங்களா, இதுக்கு என்ன சொல்றது? இதை கேட்டிருக்கணும்ல, கேட்கலையா? அந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருக்கிறாங்களே செஞ்சு கடைசியாக ரயான் வந்துட்டான்ல, அதுக்கப்புறம் சௌந்தர்யா வேற வந்து பார்த்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அவங்கள என்ன கேரக்டர்னே சொல்ல முடியல. வந்து பார்த்துட்டு இவங்க அந்த வெஜ் பிரியாணி சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன மேகியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓகே குட் நைட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. என்னத்தை சொல்றது. அடுத்து ரயான் மட்டும் வந்ததுனால ரயானுக்கு ஒரு ஷேர் தனி பிளேட்ல போட்டு தராங்க. அப்போ Sachana கடுப்பாகிறாங்க, என்ன அவனுக்கு மட்டும் அவ்வளோ போடுறீங்க, நம்ம ஆறு பேர் இருக்கோம், நமக்கு இவ்வளோ வேணும் கம்மியாக இருக்கு, அவனுக்கு ஏன் அதிகமாக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பஞ்சாயத்து வேற மாட்டிட்டீங்களே, திருட்டுத்தனத்தை பார்த்துட்டான்ல, இப்போ அவனுக்கு வேற அடி விட போகுது. இப்போ அவர் வந்து வெளில போய் அங்கேயும் போட்டு கொடுக்குறான், இங்கே வந்துட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு வேற வர்றான் சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் கிட்ட, நான் சொன்னதை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து சொல்லலைங்கிறான், இங்கே வந்து ஷேரும் சாப்பிட்றான். இந்த கூட்டம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, இது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ ஒரு ரூல் பிரேக்கை இவர் ஸ்ட்ராங்காக கேட்டிருக்கணும். கேட்டிருந்தா இந்த லெவலுக்கு போயிருப்பாங்களா? இந்த லெவலுக்கு போயிருக்கிறாங்க. இதில் அவரை முட்டாளாக்குனது பத்தாதுன்னு, அவர் முட்டாளானது பத்தாதுன்னு நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு. இவங்க ரொம்ப அப்படியே அண்ணா பூரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னும் இந்த மாதிரி இன்னும் நிறைய பண்ண போறாங்க ரூல் பிரேக்கு. எல்லாத்துக்கும் நம்ம திரும்பி இந்த வடிவேலை பார்ப்பாங்கல்ல அந்த மேஜிக் ஷோவில், அந்த மாதிரி தான் திரும்பி நம்ம அவரை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சம்பவங்களை எல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.